மயிலாடுதுறை புதிய பேருந்து நிலையத்தில் தூங்குமூஞ்சி மரம் மற்றும் மின்கம்பம் சாய்ந்து விழுந்ததில் நான்கு ஆட்டோக்கள் சேதம் அடைந்தது. மயிலாடுதுறை நகரில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த மழை காரணமாக புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள வரதாச்சாரியார் பூங்காவில் இருந்த தூங்குமூஞ்சி மரம் வேரோடு சாய்ந்தது. இந்த மரம் மின்மாற்றி மீது விழுந்ததில் அங்கிருந்த மின்கம்பம் உடைந்து இதில் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நான்கு ஆட்டோக்கள் சேதம் அடைந்தது. மின்கம்பத்தை சீரமைக்கும் பணியில் மின்வாரிய ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த சம்பவம் ஆட்டோ ஓட்டுநர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.